கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவரோட கடையில் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஃபேஸ் லைன் இருக்குது. 3 ஃபேஸ் லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் தான் வருது, மீதி 2 ஃபேஸ் வரலன்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். நான் அந்த கடைக்கு போய் செக் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த கடையில் இருக்கிற டிபியை பிரிச்சுட்டு அதில் இருக்க 4 போல் எம்சிபியில் பார்த்தேன். அந்த 4 போல் எம்சிபியில் ஒரு ஃபேஸ் தான் வருது, மீதி 2 ஃபேஸ் வரல. சரி, நான் அந்த டிபியை மூடிட்டு அடுத்தது அவங்களோட மெயின் போர்டு எங்கேன்னு கேட்டு அந்த மெயின் போர்டு கிட்ட போனேன். மெயின் போர்டில் போய்ட்டு மெயின் ஃபீஸ் கேரில் பார்த்தா 3 ஃபேஸ் இருக்கான்னு 3 ஃபேஸும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது அவங்களோட மீட்டரும் அவங்களோட சுவிட்ச், மெயின் சுவிட்ச் அந்த போர்டில் இருக்கிறது, மெயின் போர்டில் இருக்கிறது. அவங்க கடையோட மீட்டரை பார்த்துருந்தேன். மீட்டரில் வந்து 2 ஃபேஸ் வருது, ஒரு ஃபேஸ் வரல. அந்த ஒயரை ட்ரேசர் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இபி ஃபீஸ் கேரியர்லேருந்து அந்த மீட்டருக்கு வரக்கூடிய ஒயர் வந்து ஒரு ஒயர் வந்து கரண்ட் இருக்குது. அந்த ஃபீஸ் கேரியர்லேருந்து ஒயர் கரண்டுனால ஒரு ஃபேஸ் வரல. 3 ஃபேஸில் ஒரு ஃபேஸ் ஒயர் இந்த கரண்ட் இருக்குது. அப்போ கூட மீதி 2 ஃபேஸ் வரணும், அது ஒன்று தான் வருதுன்னு சொல்கிறாங்க கஸ்டமரு. கடையோட 4 போல் எம்சிபியை பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் ஒரு நியூட்ரல் கீழே இருக்கும். அதில் ஒரு ஃபேஸோட ஒயர் கரண்ட் இருக்குது, மீதி 2 ஃபேஸ் வரணும். அந்த 2 ஃபேஸும் இதில் வருது. இந்த 4 போல் எம்சிபி ஆன் பண்ணோன்னா மேல் சைடில் அந்த 2 ஃபேஸ் போகணும். அதில் ஒரு ஃபேஸ் தான் போகுது, ஒரு ஃபேஸ் மேலே போகல. ஆன் பண்ணும்போது கரெக்டாக கான்டாக்ட் மேலே கிடைக்கல. அந்த சுவிட்சோட கீழ் பாட்டத்துலேயே அந்த ஃபேஸ் நின்றுடுது. ஆன் பண்ணோன்னா மேலே போக மாட்டேங்குது. அந்த சுவிட்சோட மேல் சைடு லைட்டாக எரிஞ்ச மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த ஒரு ஃபேஸ் போகல. இந்த எம்சிபிலேருந்து அந்த ஒரு ஃபேஸும் போயிருந்ததுன்னா அந்த கடை உள்ள 2 ஃபேஸ் போயிட்டுருக்கும். ஒரு ஃபேஸ் தான் பேலன்ஸு. அந்த ஒரு ஃபேஸோடு தான் ஒயர் கரண்ட் இருக்குது. அந்த கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் இந்த 4 போல் எம்சிபி மாற்ற வேண்டி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேஸ் வந்து இபி ஃபீஸ் கேர்லேருந்து ஒயர் கரண்ட் இருக்குது, அதை கொடுத்துட்டோன்னா கரெக்டாக 3 ஃபேஸும் கடைக்கு வந்துடும்னு சொல்லிட்டேன். எப்போவுமே கடைக்கு வீட்டிலலாம் வந்து அதிகமாக லோடு இருக்கும்போது 3 ரோட்டர் சுவிட்ச் போட்டு அதுலேருந்து 3லேருந்து லைனை டிவைட் பண்ணி கொடுக்கணும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரோட்டர் சுவிட்ச் தான் போட்டிருக்கு. மெயின் போர்ட்லேருந்து கடைக்குள்ளே 3 ஒயர் வந்துடும், 3 ஃபேஸும். கடைக்குள்ளே வச்சிருக்க அந்த மெயின் சுவிட்சில் 3 ஃபேஸ் போய்ட்டு திரும்பி வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டர் சுவிட்ச் உள்ளே போய்டும், 3 ஃபேஸும். ரோட்டர் சுவிட்ச்லேருந்து வெளில வரது அவுட்புட் ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சவுண்ட் வண்டி தான். அந்த சவுண்ட் வண்டி எடுத்து எல்லா பிரேக்கருக்கும் லைன் கொடுத்துருக்காங்க. இபி மெயின்லேருந்து கடைக்கு 3 ஃபேஸ் வந்துருச்சு. இங்கே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒயர் தான். அந்த ஒரே ஃபேஸில் லோடு போகிறனாலையும் இபி போர்டில் இருக்க 4 போல் எம்சிபி பர்னா இருக்கும் சான்ஸ் இருக்குது. இதே இவங்க வந்து 3 ரோட்டர் சுவிட்ச் போட்டு 3 ஃபேஸுக்கு லோடு டிவைட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த எம்சிபியில் பர்ன் ஆகிற ப்ராப்ளமும் இருந்திருக்காது. எதனால் அந்த ஃபேஸ் வரலன்ற ப்ராப்ளத்தை அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சிச்சு சார். மெயின் ஆஃப் பண்ணி இந்த வேலையை செய்வீங்க, கடை ரன்னிங்கில் இருக்கும்போது பண்ண முடியாது. நடுவில் என்னென்னா லீவ் டைமில் சொல்கிறேன், நீ பண்ணி கொடுங்கன்னு அந்த கஸ்டமர் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.